நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா பீமநகரி பீமநகரி பஞ்சாயத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Dtcb அப்ரூவலோடி இன்றைக்கி ஒரு நாலு சென்டில் ஒரு வீட்டு வீடு வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. நாலு சென்டில் புது வீடு, நல்ல modelling, kitchen door, cupboard work எல்லாமே நல்ல அருமையான மாடலில் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. புது வீடு, வீடு இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஃபினிஷிங் ஆயிரும். தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா நாகர்கோவிலில் ஒழுகினசேரி நாகர் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் நமது அலுவலகம் Vigneswara Real estate அலுவலகம் அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க ரேட்டு விலை விவரங்கள் வந்து நேரில் வாங்க, நமக்கு தொடர்பு கொள்ளலாம். வாங்க நமக்கு அந்த வீடை பார்க்கலாம். வீடை பார்க்குற முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. மேலும் நமது அந்த பெல் பட்டனை அமுக்கவும். வாங்க நமக்கு வீடை பார்க்கலாம். நல்ல மாடலான வீடு தான் கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க மிக அர்ஜென்ட்டான சேலிங் இல்லை, நல்ல ஃபினிஷிங்கான நல்ல மாடலில் ஒர்க்கிங் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற இன்ஜினியரை விட இவங்க வந்து ஸ்பெஷலாக கபோர்டு ஒர்க் எல்லா காரியங்களும் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல மாடலேஷனாட்டு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வாங்க வீடை நமக்கு பார்க்கலாம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆ ஆ ம் ஆமா. ஆ சரி சரி. ஆ.
எல்லாம் இந்த பாத்ரூம் எல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் போட்டோம்னா பக்காவா இல்லை. மேலே உள்ள லைட்டு மேலே தான் நிற்கணும். ம். மேலே உள்ள லைட்டு மேலே தான் நிற்கணும். ஆமாம். அது சொல்ல இல்லை.
சாப்பாடு.
மோத.